ஒரு நாலஞ்சு நாளா வந்து தமிழ்நாடு அரசுக்கு எதிராக எல்லா அரசியல் கட்சிகளும் தமிழ்நாட்டில் ஒரு பெண்ணுக்கு நியாயம் கேட்டுட்டு உயிர் கொடுத்து தடையெல்லாம் மீறி போராடிட்டு இருக்காங்க. உண்மையிலே பாதிக்கப்பட்ட பெண்ணுக்காக தான் இவங்க எல்லாம் போராடிட்டு இருக்காங்க அப்படின்னா எல்லாருக்கும் என்னோட நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா அது ரொம்ப நல்ல ஒரு விஷயம். ஆனா சின்னதா எனக்கு ஒரு சந்தேகம் என்ன அப்படின்னா, எந்த பெண் பாதிக்கப்பட்டாலும் நீங்க எல்லாம் போராடுவீங்களா, இல்ல திமுகவுக்கு எதிரான போராட்டம் அப்படின்னா தான் நீங்க எல்லாம் உயிர் கொடுத்து போராடுவீங்களா அப்படின்னு எனக்கு சின்னதா ஒரு சந்தேகம் வந்துச்சு. விஜயலட்சுமி அப்படின்னு சொன்னாலே பதினாலு வருஷமா சீமானால பாதிக்கப்பட்டு இன்னும் ஒரு நியாயம் கிடைக்காம கதறிட்டு இருக்கிற பெண் அப்படின்றது தான் உலகத்துக்கே தெரியும் இல்லையா? நான் இந்த மாதிரி போராடிக்கிட்டு கமிஷனர் ஆஃபீஸ் அங்க இங்கன்னு துடிச்சிட்டு இருக்கும் போது எந்த அரசியல் கட்சியும் இந்த மாதிரி களத்துல இறங்கி சீமானுக்கு எதிராக தைரியமா இந்த மாதிரி போராட்டம்லாம் பண்ணவே இல்லை. நான் கம்ப்ளைண்ட் கொடுத்ததை மதிச்சு சீமானை வந்து காவல் நிலையத்துக்கு வந்து வர வைக்கிற ஒரு முயற்சியை திமுக மட்டும்தான் பண்ணாங்க. இன்னைக்கு எஃப்ஐஆர் எப்படி வெளியில வந்துச்சு அப்படின்லாம் சீமான் கேட்கிறாரு இல்லையா? இதுக்கு முன்னாடி ஆட்சியில இருந்த அஇஅதிமுக கிட்ட போய் நான் கம்ப்ளைண்ட் கொடுத்த போது கமிஷனர் கிட்ட இப்படி கொடுத்துட்டு இப்படி வந்த ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளேயே வந்து அந்த எஃப்ஐஆர் காப்பி வெளியில யூடியூப் சேனல்ல டெலிகாஸ்ட் ஆகி என்னைய கேலியும் கிண்டலுமா பண்ண போது இதே சீமானெல்லாம் இந்த கேள்வியெல்லாம் கேட்கவே இல்லை. இன்னைக்கு பெங்களூர்ல விஜயலட்சுமி ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க, ஏன்னா சீமான் ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுத்துட்டு இருப்பாரு அப்படின்னு யாரும் நினைக்க வேண்டாம். ஒரு மாசமா நான் ரொம்ப உடம்பு சரியாம இருக்கேன். ஒரு சர்ஜரி கூட பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலையில நான் இருக்கேன். கர்நாடகாவில் இருக்கக்கூடிய என்னோட நண்பர்கள் தான் என்னை பார்த்துட்டு இருக்காங்க. ஆனா எனக்கு இன்னைக்கு மனசு கேட்கல, என்னை மாதிரி மக்கள் யாரும் ஏமாற வேணாம் அப்படின்னு இந்த வீடியோ பேசிட்டு இருக்கிறேன். ஸோ என்னோட அனுபவத்துல ஒரு பெண் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தா கண்டிப்பா அந்த பொண்ணு பெண்ணுக்கு வந்து நியாயம் வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு முயற்சி பண்றது திமுக மட்டும்தான். இன்னைக்கு இவங்கெல்லாம் எதுக்காக போராடிட்டு இருக்காங்க அப்படின்னு எனக்கு புரியல. நான் சொல்றதை வச்சு மக்கள் நல்லா புரிஞ்சுக்குவாங்க அப்படின்னு நான் நம்புறேன். அதனால தயவு செஞ்சு மக்கள் பார்க்கும்படி இந்த வீடியோ கொஞ்சம் டெலிகாஸ்ட் பண்ணுங்க.